பூமியை பாதுகாப்போம். மனித குலம் பிறப்பெடுக்க முன்னரே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னராகவே கருத்தரிக்காது பல உயிர்களை உயிர்ப்பித்து மடியில் தாங்கிய எழில் நிறைந்த எழில் அழகி அல்லவா? மனித குலம் பிறப்பெடுக்க முன்னரே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னராக கருத்தரிக்காது பல உயிர்களை உயிர்ப்பித்து மடியில் தாங்கிய எழில் நிறைந்த எழில் அழகி அல்லவா? மனிதன், விலங்குகள், பறவைகள், பூச்சி, புழு உயிர்களையும் செடி, கொடி, மரங்கள், மலை, கடலென அற்புதமான வளங்களையும் மடியிலே சுமந்து கண்ணின் மணியாய் காத்திட்ட பூமியால் இறைவன் நமக்களித்த பெரும்பரமல்லவா? மனிதன், விலங்குகள், பறவைகள், பூச்சி, புழு உயிர்களையும் செடி, கொடி, மரங்களை, மலை, கடலென அற்புதமான வளங்களையும் மடியில் சுமந்து கண்ணின் மணியாய் காத்திடும் பூமியால் இறைவன் நமக்களித்த பெரும் வரமல்லவா? பாரமென நினைக்காமல் யாவற்றையும் சுமந்து உணவூட்டி தாலாட்டி மகிழ்ந்த அன்பு அல்ல அல்லவா? தாகம் தீர்த்திட வானமகளை பார்த்து கண் சிமிட்டிட வானமகள் கசந்துருகி சாரலாக நெகிழ்ந்திடுவாள். கிளற கிளற பூவாய் பூத்திடுவாள். தூவும் விதைகளை விளைச்சலாக பெருக்கிடுவாள். முத்தாக கடல்வாழ் உயிரினங்களாக அள்ளி அள்ளி தந்திடும் கருணை தாயல்லவா? பாரமென நினைக்காமல் யாவற்றையும் சுமந்து உணவூட்டி தாலாட்டி மகிழ்ந்த அன்பின் அன்னையல்லவா? தாகம் எழுந்திட வானமகளை பார்த்து கண் சிமிட்ட வானமகள் கசந்துருகி சாரலாக நெகிழ்ந்திடுவாள். கிளற கிளற பூவாய் பூத்திடுவாள். தூவும் விதைகள் விளைச்சலாக பெருக்கிடுவாள். முத்தாக கடல்வாழ் உயிரினங்களாக அள்ளி தந்தும் கருணை தாயல்லவா? மனிதா, மனிதா, பேராசை கொண்டு அன்னையை வதைக்கலாமா? இயற்கையை அழித்து செயற்கையை உருவாக்கி அகிலத்தை அழித்து ஆண்டிட முடியுமா? பேராசை கொண்டு அன்னையை வதைக்கலாமா? இயற்கையை அழித்து செயற்கையை உருவாக்கி அகிலத்தை அழித்து ஆண்டிட முடியுமா? காடுகளை அழித்து பறவைகள் காட்டு விலங்குகளின் உறைவிடத்தை அபகரிக்கலாமா? பல்லாயிரக்கணக்கான அரிய வகை உயிர்கள் அழிகின்றன. அகிலமே அழியும் விளிம்பிலல்லவா? காடுகளை அழித்து பறவைகளை காட்டு விலங்குகள் உறைவிடத்தை அபகரிக்கலாமா? பல்லாயிரக்கணக்கான அரிய வகை உயிரினங்கள் அழிகின்றனவா? அகிலமே அழியும் விளிம்பிலல்லவா?
பூமித்தாய் கோபம் கொண்டு அனலாய் கொதிக்கின்றாள். வேகமாய் உருகிடும் பனிப்பாறைகளும் கடல்வாழ் வளங்களும் குறைவடைகின்றது. தேனீ பூச்சிகளும் அழிகின்றது. நிலத்தடி நீரும் வற்றி உபநீராகின்றது. விவசாய வேளாண்மையும் முற்றாக பாதிக்கின்றது. சிந்திப்போமா, செயல்படுவோமா? பூமித்தாய் கோபம் கொண்டு அனலாய் கொதிக்கின்றாள். வேகமாக உருகிடும் பனிப்பாறைகளும் கடல்வாழ் வளங்களும் குறைகின்றது. பூச்சி புழுக்கள் தேனீக்களும் அழிகின்றன. நிலத்தடி நீரும் வற்றி உபநீராகின்றது. விவசாய வேளாண்மை முற்றாக பாதிக்கின்றது. சிந்திப்போமா, செயல்படுவோமா இன்றே? பூமியை பாதுகாக்க ஒன்றாய் இணைவோம். பிளாஸ்டிக் பாவனையை தடுப்போம். விரயமாகும் மழை நீரை நிலத்தடி நீராய் சேமிப்போம். காடுகள் அழிப்பதை நிறுத்துவோம். மண்ணரிப்பை தடுப்போம். மர உயிர்கள் வாழ வாழ்விடம் அளிப்போம். குழாய் கிணறு வெட்டுவதை தடுப்போம். மண்வளம் நீர்வளம் காப்போம். விவசாய வேளாண்மை திட்டங்களை மேம்படுத்துவோம். வறுமையின்றி செம்மையாய் வாழ்வோம். தூய காற்றை சுவாசிப்போம். நோயின்றி வாழ்வோம். இயற்கை பிரபஞ்சத்தை பாதுகாப்போம். வணங்குவோம். வாழ்வில் வளமோடு வாழ்வோம். பூமியை பாதுகாக்க ஒன்றாய் இணைவோம். பிளாஸ்டிக் பொருட்கள் பாவனையை தடுப்போம். விரயமாகும் மழை நீரை நிலத்தடி நீராய் சேமிப்போம். காடுகள் அழிப்பதை நிறுத்துவோம். மண்ணரிப்பை தடுப்போம். மறு உயிர்கள் வாழ்விடத்துக்கு வாழ்விடம் அளிப்போம். குழாய் கிணறுகள் வெட்டுவதை தடுப்போம். மண்வளம் நீர்வளம் காப்போம். விவசாய வேளாண்மை திட்டங்களை மேம்படுத்துவோம். வறுமையின்றி செம்மையாய் வாழ்வோம். தூய காற்றை சுவாசிப்போம். நோயின்றி வாழ்வோம். தூய காற்றை சுவாசிப்போம். நோயின்றி வாழ்வோம். இயற்கையின் பிரபஞ்சத்தை பாதுகாப்போம். வணங்குவோம். வாழ்வில் வளம் பெறுவோம். இயற்கை பிரபஞ்சத்தை பாதுகாப்போம். வணங்குவோம். வாழ்வு வளம் பெறுவோம்.
புதிய வானம், புதிய வானம், புதிய வானம், புதிய பூமி, புதிய பூமி, புதிய பூமி. புதிய வானம், புதிய பூமி, எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட வேளையிலே, புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட வேளையிலே, இமயத்தில் இருக்கும் குளிர் காற்று இன்று இதயத்தை தொடுகிறது. அன்று இமயத்தில் சேரன் கொடி பறந்த அந்த காலம் தெரிகிறது, அந்த காலம் தெரிகிறது. புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே, பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே, நல்லவரெல்லாம் நலம் பெறுவார் என்ற நம்பிக்கை பிறக்கிறது. இவர் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்று ஆசை துடிக்கிறது, என்று ஆசை துடிக்கிறது.
புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. எந்த நாடு என்ற கேள்வி இல்லை, எந்த ஜாதி என்ற பேதம் இல்லை. எந்த நாடு என்ற கேள்வி இல்லை, எந்த ஜாதி என்ற பேதம் இல்லை. மனிதர்கள் அன்பின் வழி தேடி இங்கு இயற்கையை வணங்குகிறார். மலை உயர்ந்தது போல் மனம் உயர்ந்ததென்று இவர் வாழ்வில் விளக்குகிறார். இவர் வாழ்வில் விளக்குகிறார். ஆ, லா, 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 லா. ஆ, லா, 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 லா. புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. லா, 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 லா. லா, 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 லா.